அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாம் இந்த தொடரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் கடைவாய்ப்பற்கள் தெரியும் அளவு சிரித்த சம்பவங்களை பற்றி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடமிருந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒரு சுவர்க்கவாதியின் செயலை குறித்து சொன்னார்கள். சுவர்க்கத்திலே அந்த மனிதர் விவசாயம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். பொதுவாகவே சொர்க்கத்தில் நம்ம என்னெல்லாம் விரும்புகிறோமோ அது எல்லாமே கிடைக்கும். விரும்பினது எல்லாத்தையும் கிடைக்கும் போது நம்ம அங்கே விவசாயம் செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனால் அந்த சொர்க்கவாதி விவசாயம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார், யா அல்லாஹ், நான் விவசாயம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். அதுக்கு அல்லாஹ் சொல்கிறான், நீ விரும்பினது எல்லாமே இங்கே கிடைக்குதே, நீ விவசாயம் செய்ய வேண்டிய தேவையே இங்கே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதுக்கு அந்த மனிதர் சொல்கிறாரு, யா அல்லாஹ், நான் விவசாயம் செய்யணுங்கிறத விரும்புகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். உடனே அல்லாஹ் வந்து அதுக்கு அனுமதி கொடுத்துட்றான். அப்போ அந்த மனிதர் விதைகளை எல்லாத்தையும் தூவி விவசாயம் செய்கிறாரு. விதைகளை தூவுன மாத்திரத்தில் அது எல்லாமே முளைப்பித்து கதிர்களாகி பயிர் செய்ய பயிர் எல்லாமே முளைச்சு அது அறுவடை செய்ய வேண்டிய நிலைமைக்கு வந்துடுது. அதை பார்த்துட்டு அவர் மலைச்சு போயிடுறாரு. இப்போ தானே தூவணும், அதுக்குள்ளே நம்ம அறுவடை செய்ய வேண்டியது இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு மலைச்சு போயிடுறாரு. இதை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், ஆதமுடைய மகனே, உன்னை திருப்திப்படுத்தவே இயலாது என்று சொல்கிறான். இந்த நிகழ்வை கேட்ட சஹாபாக்களில் ஒரு மனிதர், கிராமவாசி, அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட சொல்கிறாங்க. அந்த கிராமவாசி சஹாபி சொல்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, யா ரசூலல்லாஹ், இது கண்டிப்பாக குறைஷியாகவோ அல்லது அன்சாரியாகவோ தான் இருக்கணும். ஏன்னா அவங்க தான் விவசாயத்தோட தொடர்பு கொண்டவங்க, கண்டிப்பாக நாங்களாக இருக்காது யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை கேட்ட மாத்திரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் கடைவாய்ப்பற்கள் தெரியும் அளவு சிரித்து விடுகிறார்கள். இரண்டாவது சம்பவத்தை பார்ப்போம். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது இறுதியாக நரகத்திலிருந்து ஸ்வர்க்கம் செல்லக்கூடிய ஒரு மனிதனை பற்றி சொல்கிறார்கள். அந்த மனிதர் நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு செல்லும்போது தவழ்ந்தவராகவும் நடந்தவராகவும் விட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி வர்றாரு. அப்படி வரும்போது அந்த மனிதரை பார்த்து அல்லாஹ், நீ சொர்க்கத்தில் நுழை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ உடனே அந்த மனிதர் வந்து சொர்க்கத்துக்கு போகிறார். நுழையிறதுக்காண்டி போகும்போது அவருடைய பார்வைக்கு சொர்க்கமே நிரம்பி வழியிற மாதிரி தெரியுது. அவர் அவருக்கு இடமில்லாதது மாதிரியும் சொர்க்கமே நிரம்பி வழியிற மாதிரியும் தெரியுது. உடனே அல்லாட்ட திரும்பி வந்துடுறார். யா அல்லாஹ், சொர்க்கமே நிரம்பி வழியுதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்படி சொல்லும் போது அல்லாஹ் மறுபடியும் நீ சொர்க்கத்துக்குள்ள நுழை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான்.
இதை கேட்ட அந்த மனிதர் மறுபடியும் சொர்க்கத்துக்குள் நுழையிற நுழைய போறாரு. அப்படி போகும்போது அவருடைய பார்வைக்கு சொர்க்கம் பூரா கம்ப்ளீட்டாக நிரம்பி வழிகிற மாதிரி தெரியுது, அவருக்கு இடமில்லாத மாதிரி. அப்போ மறுமுறையும் அல்லாட்ட வந்துடுறாரு. வந்த உடனே அல்லாஹ் மறுபடியும் சொல்கிறான், நீ சொர்க்கத்துக்குள்ள நுழ அப்படிங்கிறான். உனக்கு சொர்க்க உலகத்தை போல பன்மடங்கு பத்து மடங்கா சொர்க்கம் இருக்குது, உனக்கு உலகத்தை போல பத்து மடங்கா சொர்க்கம் இருக்குது, நீ சொர்க்கத்துக்குள்ள நுழ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். இதை கேட்ட அந்த மனிதர், நமக்கு சொர்க்கத்துக்கு போகிறோம், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நிரம்பி வழிகிற மாதிரி இருக்குது, அல்லாஹ் என்ன இப்படி சொல்கிறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அல்லாட்ட கேட்குறாரு, யா அல்லாஹ் நீ என்ன கேலியா செய்கிறாயா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இந்த பேச்சு, இந்த சம்பாஷணை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைவாய்ப்பற்கள் தெரியும் அளவு சிரித்து விடுகிறார்கள். மற்றொரு சம்பவத்தை பார்ப்போம். ஒருமுறை சஹாபாக்கள்கிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது மறுமையில மஹ்ஷர்ல நடக்கிற ஒரு நிகழ்வை குறித்து சொல்றாங்க. மஹ்ஷர்ல அல்லாஹ்வின் சமூகத்திற்கு ஒரு மனிதன் கொண்டு வரப்படுவான். அந்த மனிதன் அதிகமான பாவங்களை செஞ்சிருப்பாரு, பெரும்பாவம் சிறும்பாவம் சொல்லிட்டு நிறைய பாவங்களை செஞ்சிருப்பாரு. அப்போ அந்த மனிதனுடைய சிறுபாவங்களை எல்லாத்தையும் அல்லாஹ் வந்து விசாரிப்பான். இன்னென்ன பாவத்தை நீ செஞ்சியா, இப்ப இப்ப செஞ்சியா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து அதை எடுத்து காட்டி விசாரிப்பான். விசாரிக்கும் போது அந்த மனிதர் வந்து ஃபுல்லாக சரண்டர் ஆயிடுவார். ஆமாம், நான் இந்த பாவத்தை செஞ்சேன், இந்த இந்த டைமில் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் ஆயிடுவார். அடுத்து என்னென்ன நடக்குமோ, நமக்கு அல்லாஹ் என்ன தண்டனையை கொடுப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்கும் போது அல்லாஹ் அந்த பாவத்தை எல்லாத்தையும் நன்மைகளாக மாற்றி அவருடைய தரஜாவை உயர்த்திடுவான். அப்போ அந்த மனிதர் நினைப்பாரு, நம்ம சிறு பாவங்களை எல்லாத்தையும் அல்லாஹ் வந்து இந்த மாதிரி நன்மைகளாக மாற்றிட்டானே, தரஜாக்களை உயர்த்திட்டானே, அப்போ நம்மளுடைய பெரும்பாவங்களை எதையுமே அதை எடுத்து காமிக்கலையே, அப்போ பெரும்பாவங்களையும் எடுத்து காமிச்சா அதையும் நன்மையாக மாற்றிடுவானோ அப்படின்ற ஒரு நப்பாசையில் அல்லாட்ட சொல்லுவான், யா அல்லாஹ் இன்னும் நிறைய பாவங்கள் இருக்குதே, அதை நீ எடுத்து காமிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் அந்த மனிதர். இந்த நிகழ்வை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது தங்கள் கடைவாய்ப்பற்கள் தெரியும் அளவு சிரித்து விடுகிறார்கள். மற்றொரு சம்பவம், அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோட பேசும்போது சிரிக்கிறாங்க. அப்படி சிரித்து விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்